வணக்கம் நண்பர்களே, உலகில் எல்லோரும் மகிழ்ச்சியை தேடுகிறோம். ஆனால் எந்த நாட்டில் மக்கள் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள் தெரியுமா? ஆம், அது பின்லாந்து. கற்பனை செய்து பாருங்கள், பனி மூடிய காடுகள், அழகிய ஏரிகள், அமைதியான வாழ்க்கை. இது ஒரு கனவு போல தோன்றலாம், ஆனால் இது உண்மை. இன்று நாம் உலகின் மகிழ்ச்சியான நாடான பின்லாந்து பற்றி பார்க்கப் போகிறோம். World Happiness Report two thousand twenty ஃபைவின் படி பின்லாந்து தொடர்ந்து எட்டாவது ஆண்டாக முதலிடத்தில் இருக்கிறது. அவர்களின் score seven point seven three six உலகின் மற்ற நாடுகளை விட உயர்ந்தது. டென்மார்க், ஐஸ்லாந்து போன்றவை அடுத்த இடங்களில் இருந்தாலும் பின்லாந்து தான் கிங். ஏன் பின்லாந்து இவ்வளவு மகிழ்ச்சியானது? முதல் காரணம் அவர்களின் இயற்கை அழகு. ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் ஏரிகள், அடர்ந்த காடுகள், மக்கள் எப்போதும் இயற்கையுடன் இணைந்திருக்கிறார்கள். கோடையில் நீச்சல், குளிர்காலத்தில் ஸ்கீயிங், இது அவர்களின் வாழ்க்கை முறை. இரண்டாவது, சமூக ஆதரவு மற்றும் நம்பிக்கை. பின்லாந்தில் அரசு மீது மக்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. ஊழல் இல்லை, எல்லோருக்கும் சம உரிமை, கல்வி, சுகாதாரம் எல்லாம் இலவசம் அல்லது மிகக் குறைந்த விலை. குழந்தைகள் சுதந்திரமாக விளையாடுகிறார்கள், பெரியவர்கள் வேலை வாழ்க்கை சமநிலையை அனுபவிக்கிறார்கள். மூன்றாவது, சமத்துவம் மற்றும் சுதந்திரம். பெண்கள், ஆண்கள் எல்லோரும் சமம். வேலை நேரம் குறைவு, விடுமுறை அதிகம். மகிழ்ச்சி என்பது பணமில்லை, அமைதி மற்றும் உறவுகள்தான் என்பதை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். கூடுதலாக சவுனா கலாச்சாரம், அது அவர்களின் ரிலாக்ஸ் முறை. இன்னும் சொல்லலாம், பின்லாந்தில் மக்கள் தனிமையை அனுபவிக்கிறார்கள், ஆனால் தேவைப்படும்போது உதவி கிடைக்கும். இதுதான் அவர்களின் ரகசியம். நீங்களும் இந்த மகிழ்ச்சியை உணர விரும்புகிறீர்களா? பின்லாந்து சென்று பாருங்கள். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் போடுங்கள், கமெண்டில் உங்கள் கருத்தைச் சொல்லுங்கள் மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye bye.